Hi friends, welcome to Appa's Garden. இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து திடீர்னு நல்ல வெயில் அடிக்குது, திடீர்னு லேசாக மழை தூறல் விழுது. இந்த கிளைமேட் வந்து ரோஸுக்கு சூப்பரான கிளைமேட்டு. இந்த கிளைமேட்டில் நாம் ரோஸ் செடி வாங்குறதுக்கான மண் கலவையை முன்னாடியே நாம் ரெடி பண்ணி வச்சிடணும். ரோஸ்க்கான சீசன் ஆரம்பம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்லேருந்து ஃபிப்ரவரி வரையில் வாங்கலாம். நம்ம ஆகஸ்ட் மாதம் செடி வாங்க போகிறோம் அப்படின்னாக்கா இந்த மாதமே நாம் மண் கலவையை நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். ஏப்ரல் மே வெயிலில் சில செடிங்கள் காஞ்சி போயிருக்கும். காஞ்சதுக்கப்புறமா அந்த மண் கலவையை தூக்கி போட்டுறாமல் பழைய மண்ணையே நாம் இப்போ ரெடி பண்ணிக்கலாம். நிறைய பேர் செடி வச்சு காஞ்சி போயிடுச்சுன்னா அந்த மண்ணை அப்படியே எடுத்து மறுபடியும் புதுசாக அந்த தொட்டியில் செடியை நட்டுருவாங்க. அந்த மாதிரி நடக்கூடாது. பழைய மண் இருந்ததுன்னா அதை மறுபடியும் நாம் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிட்டு தான் நாம் செடி நடணும். செடி நம்ம வாங்குறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே மண் கலவையை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாக்கா செடி வாங்குறதுக்குள்ளேயும் மண் நல்லா வளமாயிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த மண்ணில் புதுசாக வாங்கின ரோஜா செடியை நம்ம நட்டு வச்சோம்னா நிறைய தளிர் எடுத்து வளர ஆரம்பிக்கும். இது பார்த்திங்கன்னா என்னோட ரோஜா செடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அந்த ரோஜா செடி இந்த வருஷம் செத்து போச்சு. செத்து போனதுக்கப்புறமா அந்த மண் கலவையை நான் மறுபடியும் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு மண்ணை நல்லா உதுத்து விட்டுக்கணும். உதுத்து விட்டுட்டு அதே தொட்டியில் ஒரு போர்ஷன் வந்து மண்ணை போட்டுட்டு அதுக்கு மேலே நான் மல்லியிலேருந்து இலையெல்லாம் உருவி விட்டு வச்சுருந்தேன். அந்த இலையை ஒரு க்ரோ பேக்கில் போட்டு இந்த மாதிரி காய வச்சுருந்தேன். பச்சை இலையாக தான் இருக்கணும். இதை ஒரு லேயர் போட்டுட்டு அதுக்கு மேலே மறுபடியும் ஒரு லேயர் பழைய அந்த மண்ணை போட்டுடுறேன். இந்த பழைய மண்ணுக்கு மேலே நான் காய்கறி குப்பையெல்லாம் காய வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு தொட்டியில் போட்டு இதுலேருந்து ஒரு லேயர் எடுத்து போட்டுக்கிறேன். காய்கறி குப்பையை எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே எடுத்து போடக்கூடாது. காய்கறி குப்பையை ஒரு க்ரோ பேக்கில் இல்லை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து யூஸ் பண்ணுவேன். ஃப்ரெஷ்ஷாக நம்ம காய்கறி குப்பையை போட்டோம்னா அதுலேருந்து தண்ணி வர ஆரம்பிக்கும். நிறைய புழு வைக்கும். புழு வச்சு புழு எல்லா சத்தையும் அது எடுத்துக்கும். மண்ணுக்கு சத்து கிடைக்காது. அதுக்காக தான் நான் வந்து காய்கறி குப்பையை ட்ரையாக வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்க்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஏற்கனவே லீஃப் கம்போஸ்ட் போட்டு வச்சுருந்தேன். ட்ரை லீவ்ஸை வச்சு அது மக்கி இருந்தது. அதையும் இந்த பழைய மண்ணில் சேர்க்குறேன். இந்த மண் கலவையில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே உள்ள கார்டன் சாயிலு, பச்சை இலை தழை, இது கூட காய்ஞ்ச காய்கறி குப்பை, காஞ்ச இலை, கம்போஸ்ட்டு, இது மூணு தான் நான் சேர்க்குறேன். இதில் வந்து நான் கவுடங் மென்யூரோ இல்லை வேர்மி கம்போஸ்ட்டோ இல்லை ஆட்டு எருவோ எதுவுமே நான் சேர்க்கலை. முழுக்க முழுக்க நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி குப்பையும் காஞ்ச இலை தழை, இது பச்சை இலை, இதுவோல வச்சு தான் நான் கம்போஸ்ட் ரெடி பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணும்போது செலவே இல்லாமல் முழுக்க முழுக்க இயற்கையாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக உரம் ரெடி பண்ணிக்கலாம். உங்கள் வீட்லேயும் பழைய மண் இருந்ததுன்னா இந்த மாதிரி மண் கலவை ரெடி பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு லேயர் மண்ணை போட்டுட்டு இதுக்கு மேலே நான் வந்து புளிச்ச தயிர் இல்லை வே வாட்டர் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தெளிச்சு விட்ருவேன். தெளிச்சு விட்டு மூடிலாம் போட மாட்டேன், ஓப்பன் ஏரியாவில் தான் வச்சுருப்பேன். அப்போ தான் நமக்கு மண் சீக்கிரம் ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.